السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسير ولا تعسير وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وقال نبينا صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான வழிமுறைகளின் பிரகாரம் வாழ்ந்து மரணித்து அவர்களால் ஷஃபாத் பெற்று சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியம் நிறைந்த துல்ஹஜ் மாதத்திலே முதலாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே போன்று சொர்க்கத்திலும் நம் அனைவர்களையும் ஒன்று கூட செய்வானாக.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய வணக்கங்களில் மிகவும் முக்கியமானது அரஃபாவில் தங்குவது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜு என்றாலே அது அரஃபாவில் தங்குவதுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அரஃபாவுடைய நாள் இருக்குகின்றதே, உலக முஸ்லிம்களில் ஒரு பொன்னான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹயாத்தன் தய்யிபா, மனமிக்க வாழ்க்கைக்கு ஒரு தடவையேனும் அந்த அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திலே நாம் தங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெரும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்த பொழுது அவர்களுடைய முதுவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடவினான். அப்பொழுது இந்த உலகத்தில் பிறக்க உள்ள அத்தனை பேருமே வெளியே வந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் நிறுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் தானே என்று அல்லாஹ் கேட்டார். காலு பலா ஷஹிதினா, அப்பொழுது அந்த மக்கள் அனைவர்களும் சொன்னார்கள், ஆம், நீதான் எங்களுடைய இறைவா என்று நாங்கள் சாட்சி சொல்கிறோம் என சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த நிகழ்வு நடந்த இடம் எது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ அகதல் மீசாக மினல் லஹரி லி ஆதம பின் அமான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகிலிருந்த மக்களிடம் அல்லாஹ் உறுதிமொழி பெற்றான். நெஅமான் என்ற இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதிமொழி பெற்றான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை சொல்கின்றார்கள். நெஅமான் யானி அரஃபா, நெஅமான் என்பது அரஃபாவுடைய மைதானம் என்று விளக்கம் சொல்லப்படுகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக தன்னுடைய அப்தியத்தை ஏற்று மக்கள் எல்லோரும் சாட்சி சொன்னார்கள், அல்லாஹுதான் ரப்பாக இருக்குகின்றான், நான் உன்னுடைய அப்தாக அடியானாக இருக்குகிறேன் என்று அப்பொழுதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தியதாக நாம் பார்க்க முடிகின்றது.
அதே போன்றுதான் இன்றும் கோடிக்கணக்கான மக்கள் தனது அப்தியத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்களுடைய எஹ்ராமுடைய அந்த ஆடை எப்படி இருக்குகின்றது என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அருமையானவர்களே, முழுக்க முழுக்க அந்த ஆடையை நாம் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்திலே படைத்த இறைவனுக்கு முன்பாக நான் அடிமை என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய எஹ்ராமுடைய ஆடை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு, தையல் இல்லாத மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு. அருமையானவர்களே, இதுவெல்லாம் ரப்புதான் இறைவன், அவனுடைய அடியார்களாக நாங்கள் இருக்குகின்றோம் என்று மக்கள் எல்லோரும் தன்னுடைய அப்தியத்தை, அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குகின்றது. அந்த ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிகள் அங்கே எழுப்பக்கூடிய கோஷங்கள், தல்பியாக்கள் எப்படி இருக்குகின்றது? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இதோ நான் வந்து விட்டேன் யா அல்லாஹ், இதோ உன்னுடைய அழைப்பிற்கு நான் இதோ நான் வந்துவிட்டேன் யா அல்லாஹ் என்று தன்னுடைய ரப்புக்கு முன்பாக தன்னுடைய அப்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியதாகத்தான் ஒவ்வொரு ஹாஜிகள் வெளிப்படுத்தக்கூடிய கோஷமும் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீதான் என்னுடைய ரப்பு, நான் உன்னுடைய அடிமையாக இருக்கின்றேன் என்று ஹாஜிகள் அரஃபா மைதானத்திலே முழங்கக்கூடிய தல்பியாக்கள் நமக்கு உணர்த்து காட்டுகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, அரஃபா என்று சொன்னால் இந்த பெயர் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதிலே மிகவும் முக்கியமான காரணம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த இடமாக இருப்பதினால் அது அரஃபாவுடைய இடமாக கருதப்படுகின்றது என்ற சொல்லுதான் இந்த இடத்திலே மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் குறிப்பிட்ட அந்த நேரத்திலே அந்த அரஃபாவினுடைய மைதானத்திலே தங்க வேண்டும். அவர்கள் அங்கே தங்கினால்தான் அவருடைய ஹஜ்ஜே கூடும். பெரியோர்களே, சகோதரர்கள், துல்ஹஜ் பிறை 9 அன்று உச்சி பொழுது சாய்ந்ததிலிருந்து மகரிபுடைய நேரம் வரும் வரை அரஃபாவுடைய மைதானத்திலே தங்கி இருப்பது அவர்கள் ஹஜ்ஜு கபூலாகுவதற்கு அது உகந்ததாக இருக்குகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே தான் ஹஜ்ஜுடைய நேரங்களிலே எப்படிப்பட்ட வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி அந்த இடத்திலே வந்து தங்க வேண்டும். அங்கே தங்கினால்தான் அவருடைய ஹஜ்ஜு கூடும். அரஃபாவில் யார் தங்கவில்லையோ, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் யார் அங்கே வந்து தங்கவில்லையோ அவர்கள் அங்கே ஹாஜியாக ஆக முடியாது, அவருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவேதான் ஹஜ்ஜுக்கு சென்ற நேரங்களிலே நாம் பார்த்திருப்போம், ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜி நோய்வாய்ப்பட்டு இருந்தால், ஐசி வார்டில் இருந்தால் கூட அந்த நேரத்திலே அந்த இடத்திலே வந்து தங்க வைப்பார்கள். அந்த குறிப்பிட்ட நேரத்திலே ஹெலிகாப்டரின் மூலமாக கூட அந்த இடத்திலே வந்து வட்டமிட வைப்பார்கள். ஆக அந்த இடத்தில் தங்கினால்தான் ஹஜ்ஜே கபூலாகும், ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ் அரஃபா, ஹஜ் இருக்குகின்றதே அது அரஃபாவில் தங்குவதுதான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அரஃபாவில் தங்குவது ஹஜ்ஜு கபூலாகுவதற்கு, பூர்த்தியாகுவதற்கு காரணமாக இருக்குகின்றது. ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிமார்கள் அரஃபாவிலே அதிகமாக துவாக்களிலே ஈடுபடுவார்கள். அஹ்மது என்ற கிதாப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள். இன்னல்லாஹ யுபாஇ பி அஹ்லி அரஃபா அஹ்லி ஸமா. அல்லாஹ் தாலா வானத்திலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே இந்த அரஃபா மைதானத்திலே ஒன்று இருக்கக்கூடிய மக்களை காண்பித்து பெருமிதம் கொள்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள். மாமின் யௌமின் அக்ஸரு மின் ஐ யஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளில்தான் நரகத்தில் உள்ளவர்கள் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். அன்று விடுதலை செய்வதை போன்று வேறு எந்த நாட்களிலும் விடுதலை செய்யப்படுவது கிடையாது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அரஃபா தினத்தினுடைய சிறப்புகளை நமக்கு விவரித்து தருகின்றார்கள். வ இன்னஹு லயதுனு, அல்லாஹு தஆலா அந்த மக்களை அன்றைய தினத்திலே நெருங்கி வருகிறான். சும்ம யுபாஇ பிஹிமுல் மலாயிகா, பிறகு அந்த மக்களை மலக்குகளிடத்திலே பெருமை பாராட்டி பேசுகிறான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபயகூலு மா அராத ஹாவுலாய், மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பானான், இவர்களெல்லாம் யாரை நாடி வந்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? என்னை நாடித்தானே இவர்கள் வந்திருக்கின்றார்கள் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்திலே பெருமை பாராட்டி பேசுவான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள். ஆக அல்லாஹுவை ரப்பு என்று உணர்ந்து, தன்னை அடிமை என உணர்ந்து, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எதுவும் நம்முடைய தேவைகளை அது பூர்த்தி செய்யாது, தனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை என மனிதர்கள் உணர்த்தக்கூடிய இடம்தான் இந்த அரஃபாவுடைய மைதானம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அரஃபா மைதானத்திலே தங்குவதின் மூலமாக கயௌமின் வலதத்துகு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனாக பாவமே இல்லாதவர்களாக அவர்கள் வருகிறார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, ஹஜ்ஜு என்பது இந்த 5 தினங்கள் செய்யக்கூடிய கடமையான விஷயம். மினாவில் தங்குவது, அரஃபாவில் தங்குவது, முஸ்தலிஃபாவில் தங்குவது, இந்த 5 நாட்கள் தங்குவதுதான் ஹஜ்ஜு. மினா இருக்குகின்றதே, ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், கொஞ்சம் பாதுகாப்பான கூரை போடப்பட்டிருக்கும், தங்குவதற்கு அங்கே சோபாக்கள் தரப்பட்டிருக்கும், ஏர்கூலர்கள் வைக்கப்பட்டிருக்கும். இது மினாவிலே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கை தான். ஆனால் இந்த மினாவிலே ஒரு பாதுகாப்பான ஒரு கூரை, ஏர்கூலர், சோபாக்கள் தரப்பட்டிருக்கும். அதுவே அரஃபா மைதானத்திற்கு நாம் செல்லக்கூடிய நேரத்திலே சாமியானா பந்தல் மட்டும்தான் போடப்பட்டிருக்கும். ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அதை அனுபவித்திருப்பீர்கள். சாமியானா பந்தல்கள் போடப்பட்டிருக்கும், ஏர்கூலர்கள் வைக்கப்பட்டிருக்கும். அருமையானவர்களே, அதற்கு பிறகு மகரிபுடைய நேரம் வந்தவுடன் அரஃபா துல்ஹஜ் பிறை 9 அரஃபா மைதானத்திலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு ஹாஜிகள் செல்ல வேண்டும். இந்த முஸ்தலிஃபா என்று சொல்லப்படக்கூடிய இடம் இருக்குகின்றதே ஒரு மலை பாங்கான பகுதி. அங்கே இருக்கக்கூடிய சூழல் எப்படி என்று சொன்னால் வானம் பார்த்த பூமிதான். முஸ்தலிஃபாவினுடைய அமைப்பு வானம் பார்த்த பூமியாகத்தான் இருக்கும். மினாவிலும் அரஃபாவில் இருந்ததை போன்று உண்டான சௌகரியங்கள் அங்கே இருக்காது. வானம் பார்த்த பூமியாகத்தான் இருக்கும். குறிப்பிட்ட இடமாக யாருக்கும் அங்கே இருக்காது.
மினாவில் அரஃபாவில் கூட குறிப்பிட்ட இடங்கள் தரப்பட்டிருக்கும். ஆனால் முஸ்தலிஃபாவில் யாருக்கும் எந்த விதமான குறிப்பிட்ட இடம் கிடையாது. இங்கே தங்கக்கூடியவர்கள் மகரீபையும் இஷா தொழுகையும் அங்கே ஜம்மாக நிறைவேற்றிவிட்டு ஃபஜ்ர் வரை காத்திருப்பார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்ப இதுவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதியாக்கி இருக்கக்கூடிய கடமை. அந்த நாட்களில் தங்கக்கூடிய அந்த இடத்தினுடைய அமைப்புகள் இது எல்லாமே அல்லாஹுடைய கட்டளை. இது எந்த சூழலில் அது அமைக்கப்பட்டு இருக்கின்றதோ அதை ஏற்று அந்த அமல்களை நாம் செய்வதுதான் நமக்கு சிறந்ததாக இருக்கின்றது. பிரைவேட்டில் சென்றிருந்தாலும் சரி, அல்லது ஹஜ் கமிட்டியின் மூலமாக சென்றிருந்தாலும் சரி, எல்லா நபர்களுக்கும் அங்கே ஒரே விதமான சலுகைகள் தான். முஸ்தலிஃபாவில் அது வானம் பார்த்த இடமாகத்தான் இருக்கும். யாருக்கும் எந்த விதமான இடமும் ஒதுக்கப்பட்டிருக்காது. எங்கு தங்குவதற்குண்டான சூழல்கள் தரப்படுகின்றதோ, ஒதுக்கப்படுகின்றதோ, அல்லது நமக்கு கிடைக்குகின்றதோ அந்த இடத்திலே நாம் தங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே இந்த அரஃபா, இந்த முஸ்தலிஃபா, இது போன்ற ஹஜ்ஜு பயணங்களின் மூலமாக அல்லாஹுதான் இறைவன், நாமெல்லாம் அவனுடைய அடிமை என்பதை உணர்த்தக்கூடிய அமல்களாகத்தான் இந்த அமல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அபுதாவுத் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இதாக்கான அஈஷத்த யௌம அரஃபா லம் யபுகா அஹதும் ஃபி கல்பி மிஸ்கால தர்ரத்தின் ஈமானின் இல்லா குஃபிர லஹு. அரஃபாவுடைய மைதானத்திலே மாலை நேரமானது என்று சொன்னால் அந்த நேரத்திலே யாருடைய உள்ளத்திலே அணுவளவு ஈமான் இருக்குகின்றதோ அவருடைய அனைவருடைய பாவத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, கீழ அல் முஅர்ரஃப் யா ரசூலல்லாஹ், அரஃபாவில் தங்கி இருக்கின்றார்களே அவர்களுக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு வழங்கப்படுமா? பல் லின்னாசி ஆம்மா, அல்லது எல்லா மக்களுக்கும் பாவ மன்னிப்பு வழங்கப்படுமா என்று சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் லின்னாசி ஆமா, எல்லா மக்களுக்கும் தான் பாவமன்னிப்பு வழங்கப்படும், அரஃபாவில் தங்கியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பாவமன்னிப்பு வழங்கப்படும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நம்ம ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. எனவே அரஃபாவுடைய நாள் இருக்குகின்றதே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஒன்றை சொல்கின்றார்கள், மன்சாம யௌம அரஃபா, யார் அரஃபாவுடைய நாளிலே நோன்பு வைக்குகின்றார்களோ, ஒஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஹர், அவருடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
வரக்கூடிய ஜும்மாவுடைய அடுத்த வாரம் ஜும்மாவிலே நாம் எல்லாம் அரஃபாவுடைய நோன்பு வைத்த நிலையில்தான் இன்ஷா அல்லாஹ் சந்திக்க இருக்கின்றோம். 6ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய நோன்பு நாம் வைக்க வேண்டும். அந்த நோன்பை வைப்பதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்குகின்றான். முன்பின் பாவங்கள் மன்னிப்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது. துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த நாட்களிலே யார் ஒரு நோன்பை வைக்குகின்றார்களோ 10 விதமான விஷயங்கள் கிடைக்குகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஒரு நோன்பு வைப்பதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் 10. அதில் ஒன்று அல் பரக்கத்து ஃபி உமுரிஹி. யார் நோன்பு வைக்குகின்றார்களோ அவருடைய வாழ்க்கையில் வாழ்வில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்கின்றான். வாழ்நாட்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான். வஸியாதத்து ஃபி மாலிஹி, இரண்டாவது அவருடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெட்டிப்பை தருகின்றான், அதிகரிப்பை தருகின்றான். மூன்றாவது வல் ஹிஃப்லு ஃபி இயாலிஹி, யார் நோன்பு வைக்குகின்றார்களோ அவருடைய குடும்பத்தார்களே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பாதுகாக்குகின்றான். வத்தக்ஸீரு லிஸ்ஸய்யிஆ, யார் நோன்பு வைக்குகின்றார்களோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்குகின்றான். வத்தல்ஈஃபு ஹஸனாத்திஹி, அவருடைய நன்மைகளை பன்மடங்குகளாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்குகிறார். ஆறாவதாக வத்தஸ்ஹீலு லிஸ்ஸகராத், யார் நோன்பு வைக்குகின்றார்களோ அவர்களுடைய இறுதி முடிவை, சக்கராத்துடைய முடிவை லேசாக ஆக்குகிறான் என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஏழாவதாக வல்லியாகு ஃபில் உலுமாத்திஹி, மறுமையினுடைய இருளை நீக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒளியை தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எட்டாவதாக வ தக்ஸீரு அல் மீசான், நன்மை தீமைகளை நிற்கக்கூடிய தராஸ். இந்த நோன்பு வைத்ததின் காரணமாக அது எடையால் கணக்குகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒன்பதாவதாக வஸ்ஸுஊது அலா தரஜாத்திஹி, மறுமையிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்துக்களை அவர்களுக்கு தருகின்றார். பத்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையினுடைய சிரமத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை தருகிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அரஃபாவுடைய நோன்பு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் நோற்க வேண்டும். அந்த அரஃபாவுடைய நோன்பை நாம் வைப்பதினால் பல்வேறுபட்ட சிறப்புகளை நமக்கு தருவதாக பெருமானாரின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னொரு ஹதீஸ் ஒன்று, யார் அரஃபாவுடைய நோன்பை வைக்கின்றார்களோ 2 வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அரஃபாவுடைய தினம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்பு வைத்த நிலையில் இந்த ஜும்மாவை சந்திக்க இருக்கின்றோம். இதனுடைய மகத்துவங்களை நாம் அறிந்து வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது இதை நாம் பயன்படுத்தி கொண்டு இந்த தரஜாக்களை, இந்த நன்மைகளை பெறுவதற்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோரையும் அரஃபா நோன்பை நோற்று அதனுடைய நன்மைகள் அனைத்தையும் பெற்று ஈருலகத்திலும் சிறந்த வாழ்க்கையை கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர்.